தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் பாடுங்கள் போற்றி ஆர்ப்பரியுங்கள் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம் புகழ் பார்த்தால் அவரை போற்றி அகாமல்வோம் வாருங்கள் ஆண்டவரை புகழ்களை பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் இறைவன் அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர்

நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் வாருங்கள் தால் பணிந்து அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரே நம் கடவுள் நாம் அவரது மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடாடுகள்

அவர்கள் உரியச்ச உள்ளம் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இலைப்பாச்சி நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் வாருங்கள் ஆண்டவரை புகழ்கள் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள்

இருளை விரும்பும் தீயோரும் திருவிழா பேரொளி பிறந்ததுவே கடலில் எழும் புயலும் அடங்கிவிடும் கடல்வழி பயணிகள் திடப்பெறுவர் சேவல் கூவும் குரலினை எழுந்து பாயாம் திருச்சபை கண்ணீர் குறுகுதலே தத்தளிக்கும் எம்மை நோக்கும்

ஆண்டவரின் அனைத்து செயல்களே வாழ்த்துகள் ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏற்றி போற்றுங்கள் ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏறி போற்றுங்கள் வானத்திற்கு மேல் உள்ள நீர் திரையை ஆண்டவரை வாழ்த்து என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் ஆண்டவரின் ஆற்றல்களை

இரவே பகலே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஒளியே இருளே ஆண்டவரை வாழ்த்துங்கள் மின்னல்களே முயல்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் மண்ணுலகு ஆண்டவரை வாழ்த்துவதாக

நீரின்மேல்களே நீவாழ் உயிரினங்களே நீங்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் வrnd பறவைகளே நீங்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஏனில்ற்றும் பவளைக் பாடி ஏத்தி போற்றுங்கள் காடு விலங்கங்களே கால் ஆண்டவரை வாழ்த்துங்கள் மக்களே ஆண்டவரை வாழ்ந்துங்கள் ஆண்டவரின் குருக்களே ஆனந்தவரை வாழ்ந்துங்கள் ஆண்டவரின் ஊழியரே ஆழ்ந்தவரை வாழ்ந்துங்கள்

அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரை புகழுங்கள் என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் நீர் வாழ்ந்து பெறுகிறார்கள் என்றென்றும் நீ பாடல் பெறவும்

முன்மொழி மூன்று சியோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூறுவார்களாக அல்லேலுயா தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறா நம்மாண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறா நம்மை மறவாதவர் கைவிடாதவர் நம்மை மறவாதவர் கைவிடாதவர் அன்றும் இன்றும் என்றும் மாண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் தம் மாண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் புதியது பாடல் பாடுங்கள் அவரது அந்த சபையிலே புகழ்ந்து பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியது பாடல் பாடுங்கள் அவரது அன்பர் சபையிலே புகழ் பாடுங்கள் மனம் மகிழுங்கள் களி கூறுங்கள் மனம் மகிழுங்கள் களி கூறுங்கள் என்றும் என்றும் ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறாண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் மத்தளம் கொட்டி கொட்டிசைத்து புகழ்ந்து பாடுவோ ஆடி பாடி ஆண்டவரை மகிழ்ந்து பாடுவோ மத்தளம் கொட்டி ஆழிசைத்து புகழ்ந்து பாடுவோ மன மகிழுங்கள் கழி கூறுங்கள் மன மகிழுங்கள் கழி அன்றும் இன்றும் இன்றும் ஆண்டவர் நம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் மீது விருப்பம் கொள்கிறார நம்மை மறவாதவர் கைவிடாதவர் நம்மை மறவாதவர் கைவிடாதவர் அன்றும் இன்றும் என்றும் ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் ஆண்டவர்

அருள்வாக்கு திருவெளிப்பாடு அதிகாரம் ஏழு இறை திருவசனம் பத்து மற்றும் பனிரெண்டு அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடம் இருந்துமே மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள் புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கு என்றென்றும் உரியன ஆமேன் என்று பாடினார்கள் சிறு மறுமொழி கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே எங்கள் மேல் இரக்கமாயிரும் கிறிஸ்திவேல் இரக்கமாயிரும் நீர் தந்தையின் வளப்பக்கம் வீற்றிருக்கின்றீர் கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே எங்கள் மேல் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே எங்கள் மேல் இரக்கமாய் இரு பாடல் முன்மொழி மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிடமகன்

கதிரவனுக்கும் விண்மீன்களுக்கும் ஆண்டவரே இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் இன்று உயிர்ப்பின் நாளை கொண்டாடுகிறோம் உமது திருவுளத்தை நிறைவேற்ற உமது ஆவியாரால் எங்களை வழிநடத்தி அருளும் உமது ஞானத்தால் எங்களை பாதுகாத்து அருளும் இந்த ஞாயிறு நற்கருணை விருந்தை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ள எங்களை ஒன்று சேர்த்தருளும் உம் அருள்வாக்காலும் திரு உடலாலும் எங்களுக்கு ஊட்டம் அளித்தருளும் ஆண்டவரே நாங்கள் தகுதியற்றவர்களாயினும் உமது கொடைகளை எங்களுக்கு அளித்தருளும் நாங்கள் முழு உள்ளத்துடன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு

ஓர் இடைவிடாத ஊழியமாக மாற்றுவதில்தான் எங்களது முழுமையான நிலையான மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது எனவே மகிழ்ச்சியோடு உமக்கு என்றும் பணிபுரிய உமது அருளை எங்களுக்கு தந்தருளும் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே